ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் 90:12. நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஃபிலிப் சிறு வயதிலிருந்தே தன்னுடைய வேலைகளை ஒழுங்கும் கிரமமாக முடிக்க மாட்டான். அது பாட்டுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காரியத்தையும் தொட்டு தொட்டுட்டு அப்படியே விட்டுட்டு போகிறது அவனுடைய வழக்கம். இது அவனுடைய வாலிப வயசுலையும் தொடர்ந்து வந்தது. அதுக்கப்புறமா அவனுடைய வேலையிலையும் இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சு. அப்போது ஒரு நாள் அவங்கன ஒரு மேனேஜர் கூப்பிட்டு இப்படி பேசினாங்க. இங்கே பாருங்கள் ஃபிலிப், நீங்கள் செய்கிற ஒரு வேலை கூட எங்களுக்கு பிடிக்கல. ஒரு வேலை கூட நீங்கள் அழகாக திருப்திகரமாக ஃபுல்லாக நீங்கள் முடிக்கிறதும் கிடையாது. எல்லாமே அரைக்குறையாக பாதியில் தான் இருக்குது. இப்படி இருந்தால் எங்களுடைய கம்பெனி லாஸில் போயிடும். பேசாமல் நீங்கள் வேறு ஏதாவது கம்பெனிக்கு போய் வேலை பார்க்குறது எங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு மாதிரி பேசினார். இதை கேட்ட ஃபிலிப்புக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. சரி, இனிமே வேறு அடுத்த பக்கமாக நம்ம தேடுவோம்னு சொல்லி யோசித்தார். அப்போது அவங்க அம்மா ஒரு நாள் இப்படி பேசினாங்க. இங்கே பாரு ஃபிலிப், நீ ஒரே கம்பெனியில் நல்ல மாதிரி வேலை பார்த்தா தானப்பா உன்னுடைய எதிர்காலமும் நல்லா இருக்கும், நீயும் நல்லா வாழ முடியும். இப்படி நீ ஒவ்வொரு கம்பெனியாக தாவிக்கிட்டு போயிட்டு இருந்தேன்னா எப்படி? ஒவ்வொருத்தங்களும் உன்னை அடித்து துரத்துற மாதிரியெல்லாம் இருக்குது. இங்கே பாரு, நம்ம டெய்லியும் கேலண்டரில் தேதியை கிழிக்கிறோம்ல, கிழிக்கிறதுங்கிறது முக்கியம் இல்லைப்பா. நாம் அந்த கிழிச்ச தேதியில் நாம் என்னத்தெல்லாம் கிழிச்சோம் அப்படிங்கிறது தான்ப்பா முக்கியம். ஒவ்வொரு நாட்கள்லேயும் நம்ம ஞானமாக நடக்கணும். நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை ஒழுங்கும் கிரமமாக செய்து முடிக்கணும். அப்படின்னா தான் நம்ம கடவுளுக்கும் மனுஷங்களுக்கும் உண்மையாக இருக்க முடியும், உதவிகரமாகவும் இருக்க முடியும் அடுத்தவங்களுக்கு. இப்படி நீ நடந்துக்கிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக இங்கே மட்டும் இல்லை, பரலோகத்துலேயும் உன்னை கிழிச்சு தான் போட்டுருவாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாரு ஃபிலிப் அப்படின்னு சொன்னாங்க. ஃபிலிப்புக்கு தன்னுடைய தவறு புரிய ஆரம்பிச்சிச்சு. தான் பண்ணின ஒரு வேளை கூட அவருக்கு திருப்திகரம் அளிக்க முடியல அப்படின்னா, இது நாள் வரைக்கும் நான் செஞ்ச வேலைகள், இது நாள் வரைக்கும் நான் வாழ்ந்த வாழ்க்கை எதுவுமே நம்மளுடைய கடவுளுக்கு பிடிக்காதில்ல. நாம் எப்படி வாழ்கிறோம்? ஒழுங்கிரமாக வாழலையே. கர்த்தருக்கு முன்னிலையிலையும் நான் நல்ல விதமாக வாழலை, மனுஷங்க முன்னாலேயும் நான் ஒழுங்காக வேலை செய்கிறதில்ல. இப்படி இருந்தால் என் வாழ்க்கை எதை நோக்கி போகும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தான்.
யோசித்து ஒரு நல்ல விதமாக அவனுடைய இருதயத்தை மாற்றணும்னு கடவுள்கிட்ட கேட்டான். எல்லா வேலைகளையும் திடம்பர நல்ல விதமாக நான் செய்து முடிக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டான். அதுக்கப்புறமா ஒரு வேலையை தேடினா அதில் அவங்களுடைய மேனேஜர் அவங்களுடைய எல்லாருக்குமே ரொம்பவே செல்ல பிள்ளையாக மாறிட்டான் ஃபிலிப். எல்லா வேலைகளையும் அழகாக செய்கிறப்பா, இந்த மாதிரி ஞானம் யாருக்குமே கிடையாதுன்னு அவனை பாராட்டுனாங்க. இதை அறிஞ்ச அவனை துரத்துன அந்த கம்பெனியில் உள்ள மேனேஜர், ஃபிலிப்பா, ஃபிலிப்பு ஒரு வேலை கூட ஒழுங்காக செய்ய மாட்டான், நீ அவனை இந்த அளவுக்கு பாராட்டுறியே அப்படின்னு சொல்லி ரொம்ப வியப்பாக இருந்தார். அப்போ ஃபிலிப் வந்து சொன்னார், இங்கே பாருங்கள் சார், உங்கள் கம்பெனியில் நான் ஒழுங்காக வேலை பார்க்கல, எல்லாத்தையும் நான் கரெக்டாக முடிக்க மாட்டேன், கரெக்டு தான் சார். ஆனால் இப்போது நான் அப்படி இல்லை, ஃபுல்லாக நான் மாறிட்டேன். என்னுடைய ஏசு சாமி தான் இது எல்லாத்தையும் மாற்றி என்னை அழகாக புதுப்பிச்சிருக்கிறாரு. இப்போ நான் எல்லா வேலைகளையும் நல்ல விதமாக செய்து முடிப்பேன் சார் அப்படின்னு சொன்னதும் அவருக்கு ரொம்பவே சங்கடமாக இருந்துச்சு. இப்படி ஒரு மனுஷனை நாம் இழந்துட்டோமோ அப்படின்னு யோசிக்கிற மாதிரி வச்சுட்டான் ஃபிலிப். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நாமளும் ஞான இருதயம் உள்ளவர்களாக இருக்கணும் அப்படின்னு கர்த்தர் நினைக்கிறாரு. நம்மளுடைய நாட்கள் ஒவ்வொன்றும் பிரயோஜனமானது. ஒவ்வொரு நிமிடம் ஒவ்வொரு நொடி எல்லாமே நமக்கு பிரயோஜனம் உள்ளது. அதை நாம் எந்த அளவுக்கு பிரயோஜனப்படுத்துகிறோம், அடுத்தவங்களுக்கு நாம் எவ்வளோ பிரயோஜனமாக இருக்கிறோன்னு பார்த்து நம்மளுடைய நாட்களை எண்ணுகிற அறிவை நமக்கு கர்த்தர் போதிக்கட்டும்னு வேண்டிக் கொள்வோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.